ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மதிய வணக்கம். இப்போ நம்ம டீ போட்டுட்டு அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி குழம்பு. மாமனாருக்கு வந்து இப்போ டீ வேணுமா, அதனால் டீ போட போகிறோம். டீயை போட்டுட்டு அதுக்கப்புறம் சமையல் குழம்பு. டைம் ஆயிடுச்சு, 1 ஹவருக்குள்ளே சாப்பாடு. டீ வேணுமா? சட்டி நல்லா காயட்டும். ஓகே, இப்போ நல்லா சட்டி காஞ்சதுக்கப்புறம் பையனை தான் சிஸ்டர் இது சட்டு ஸ்டிக்கு கொஞ்சம் இதாகி போச்சு, அதனால தான். சட்டி நல்லா காயட்டும். குக்கர் காயறதுக்கு லேட் ஆகும், காயட்டும். அதுக்குள்ளாட்டி டீயை போட்டு கொடுத்துட்ருவோம். அவசரத்துக்கு தேடினா டீ தூளே காணோம். டீ தூள் டப்பாவே காணோம். காலையில் டீ தூள் போட்டோம். என்னடா அது ஆச்சரியமா இருக்கு. அவசரத்துக்கு டீ போடணும்னு நினைக்கையில டீ தூளை காணோம். கிடச்சிருச்சுங்க. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லது. ஹீட்டு சளி எல்லாம் எடுத்துரும். டீயும் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஸ்டிக்கு உடஞ்சிச்சு. ஆனால் தம்பி தான் அதை சரி பண்ணுவான், நம்மளுக்கு சரி பண்ண தெரியல. இது சரி பண்ணுறதுக்கே லேட் ஆகுது. சரி, பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. சரி, ஓகே, நல்லா காஞ்சிச்சு எண்ணெய். இப்போ என்னென்ன போடலாம்னா, இந்த மாதிரி பட்டை கிராம்பெலாம் தனியாகவே வச்சுருக்கோம் நம்ம. அப்போ தான் அவசரமாக எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன வெங்காயம் போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு, பிரிஞ்சி இலை போடலாம். ஹாய்மா, டீ ரெடி ஆகிட்டுருக்கு, அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வெங்காயம் வந்து சட்டி காஞ்சிருச்சுனாவே வெங்காயம் நல்லா மணமாக இருக்குது. ஹாய்மா, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சமையல்லாம் முடிச்சிட்டிங்களா? இன்றைக்கி நம்ம லேட் ஆகிட்டு சமையல் கொஞ்சம் அவசர அவசரமாக ஆகிட்டுருக்கு. டீயை கொடுத்துட்டு வந்துடுவோம். கரண்டியெல்லாம் கழுவாமல் இருக்குது. இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாச்சு. நம்மளுடைய மரத்தில் உள்ள பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் அள்ளி போட்டுக்கிடுவோம்.
தெரிய மாட்டேது, இப்படி வச்சா ஈஸியாக இருக்குது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெரியுது. தம்பி வரவும் முதல்ல ஃபோன் எல்லாம் ரெடி. இது ஸ்டிக்கு கொஞ்சம் கீழே இறங்கிடுச்சு, அவனுக்கும் தெரியும். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி பழத்தை போட்டுக்கிடுவோம். நல்லா பழுத்த தக்காளி. ஓகே, நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளங்காட்டி நம்ம வந்து இப்போ கறி அலசிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு லைட்டாக போட்டு இப்போ நல்லா தக்காளி வதங்கட்டும். அதுக்காண்டி கறி வதக்கிட்டு வந்துடுவோம். சின்ன வெங்காயம் இந்த இவ்வளோ வச்சுருக்கேன், இடிச்சிட்டு போட நம்ம குழாயில் இடிக்கிறதுக்கு போட்டு வச்சுருக்கேன். நல்லா இடிச்சிட்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். ரொம்ப அலசக்கூடாது, லைட்டாக தான் அலசணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா ஏன்னா அவங்களே அங்கே அலசி தான் கொடுத்துருப்பாங்க. அலசி மஞ்சப்பொடியெல்லாம் போட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, நல்லா வதங்கட்டும். இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப நல்லது இது.
நல்லா தக்காளி வதங்கிடுச்சு, மசாலா போடலாம். நம்ம நாட்டுக்கோழி சிக்கனை நாட்டுக்கோழி எடுத்து நல்லா புரட்டி விடலாம். இது நல்லா வதங்க வதங்க குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒன்றுமே போடல, வெங்காயம் பச்சை மிளகாய் கூட எடுத்து போடல பாருங்க. பச்சை மிளகாய் கிடையாது, வாங்க போனேன் டீ கடைக்கு கேட்கவும் பச்சை மிளகாய் எடுத்து போடாமல் மறந்துட்டேன். அதனால் உடச்சி போட்டுக்கிறேன். நீங்களும் உடச்சி போட்டுக்கோங்க, இல்லைன்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் மசாலா போடுவோம். இதுக்கு வந்து மிளகு சின்ன வெங்காயம் நச்சு போடுறது தான் நாட்டுக்கோழி குழம்பு உடம்பு வலியில நல்லா கேட்கும். ஆல்ரெடி கறியிலே மஞ்சள் தூள் போட்டிருக்காங்க, இருந்தாலும் நம்ம குழம்புக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம். ரெண்டு வரமிளகாய் எண்ணெயிலே போடுறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு நான் போட டைம் இல்லாமல் மறந்துட்டேன், இப்போ போட்டுக்கிறேன். நீங்களும் போட்டுக்கோங்க. வரமிளகா நல்லா அருமையாக இருக்கும். மசாலா போடலாம். நல்லா மசாலா போட்டு வதங்க நல்லா வதங்கும். சிக்கனுக்கு தான் தயிர், இதுக்கு வேண்டாம் தயிர். இது நல்லா தான் இருக்கும். நல்லா சிக்கனில் வந்து தயிர் ஊற்றுவோம், இதுக்கு வேண்டாம். நல்லா மணமாக இருக்குது. உப்பு தான் அப்புறம் போடணும். உப்பு வந்து மாமனாருக்கு கொஞ்சம் கம்மியாக தான் போடுவோம். அதனால் அவங்களுக்கு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் போடலாம். இப்போ வந்து இதை நான் குழம்பா வச்சுருவேன். வச்சுட்டு இப்போ வந்து கறியை எடுத்து அப்படியே மிளகு சீரகம் போட்டுரும் வறுத்துருவேன். அப்படியே குழம்புல போட்டால் சிலருக்கு பிடிக்காது. அப்படியே இந்த மாதிரி வறுத்தோம்னா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுங்க. நல்லா வதங்கட்டும். கோழி வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மல்லித்தழையும் நம்மளுடைய செடியிலே வச்சுருக்கோம், நம்ம வாட்டர் கேன்லேயே வச்சுருந்துருக்கோம். வாடிடுச்சு கொஞ்சம், 4 நாளாச்சுல, அது காம்பு மட்டும் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம்.
வாடிச்சு நல்லாவே. நல்லா மணமாக நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் மிளகு கொஞ்சம் இடித்து போட போகிறோம். சோம்பு தூள் போடுவோம். மிளகு ஜீரக தூள்லாம் நான் வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை நான் போட்டுக்கிடுவேன். இப்போ சோம்பும் மிளகு வந்து சின்ன வெங்காயம் மட்டும் நச்சுருவோம். இது ஸ்டிக் எடுத்து கீழே வச்சிடணும், இடிக்க போகிறோம்ல, அதனால் நல்லா தெரியுதுல்ல ஓரளவு. இடிச்சிட்டு வந்துடலாம். ஆல்ரெடி வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். மிளகு ஜீரகம் ஏலக்காய் கிராம்பு எல்லாம் அதெல்லாம் நம்ம இப்போ போட்டுடலாம். குழம்பு இறக்குனதுக்கப்புறமும் போடலாம், இப்போவும் போடலாம். சோம்பும் சின்ன வெங்காயமும் இடித்து போடுறேன். இடித்து போடுறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடி பிடிச்சிடாம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும் நாட்டுக்கோழி. சூப்பராக உப்பு தான் பத்தாது, உப்பு அப்புறம் போட்டுக்கலாம். பொடி பண்ண எடுத்து போடலாம். நிறையாவே போடலாம் குழம்புக்கு. ஈரலே காணோம். ஈரல் எடுத்து ஒன்றா போட்டாங்களோ? ஈரல் இருந்தால் தான் கிடக்கு, உடஞ்சிருச்சு.
இப்போ புளி ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பூண்டு மிளகு எல்லாம் போட்டு நைக்க போகிறோம். நல்லா வாசனை எண்ணெய் பிசுக்கு வந்துடுச்சு பாருங்கள். எண்ணெய் பிசுக்கு வந்தால் இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு வந்து சட்டியை சுற்றி வந்தால் தான் நல்லா மசாலா வாசனையெல்லாம் போகும். கறியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது பாருங்கள், இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகணும். நல்லெண்ணெய் ஊற்றி வைங்க நாட்டுக்கோழிக்கு, அருமையான உடம்பு வலியெல்லாம் போகும். இப்போ நம்ம ரசம், ஜீரகம், மிளகு, ஓகே. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. நாட்டுக்கோழி வந்து நல்லா 5-6 விசில் வச்சு நல்லா பொட்டைக்கோழி ரொம்ப நல்லது. சூப்பர். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம், ஏன்னா குக்கர் வேகணும்ல மட்டன் இது சிக்கன். நல்லா விசில் வரட்டும். 5-6 விசில் வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காண்டி நம்ம இப்போ ரசத்தை வச்சுருவோம். மிளகு ஜீரகத்தை இடிச்சிட்டு வந்துடலாம். நல்லா நச்சிட்டோம் ரசத்துக்கு. இப்போ நம்ம போட்டுடலாம். சின்ன வெங்காயம் 2 போடுங்க ரசத்துக்கு, இஞ்சி போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம்.
சின்ன வெங்காயம், அதுதான் ரசம். புளி ரசத்துக்கே இது மாதிரிலாம் போடுங்க. இஞ்சியெல்லாம் செரிமானம். பச்சை மிளகா ஒன்று நச்சு போடுங்க, நல்லாயிருக்கும். பச்சை மிளகா ஒன்று. ரசத்தை தாளிச்சு விட்டுலாம். நம்ம நச்சு வச்சுருக்கேன். தக்காளி போட மறந்துச்சு. அப்பா, ஆடி காற்று மாதிரி இப்போ காற்று அடிக்குது பயங்கரமாக. அதானே என்னடா ஒன்று குறையுதேன்னு பார்த்தா தக்காளி பழம் போட விட்டுட்டோம். ஓகே, அருமையாக கொதிச்சு வந்துடும். அருமையாக அன்னைக்கு இப்படி தான் ஆட்டுக்கல்ல வந்து அம்மிக்கல்லில் அரைச்சி தான் ரசம் வைப்பாங்க. அந்த மாதிரி நம்ம அன்னைக்கு ஒரு நாள் ஆட்டுக்கல்லை கழுவியே ஊற்றாமல் வச்சுட்டோம் நேற்று. இந்த மாதிரி ஆட்டுக்கல்லை கழுவியே ஊற்றியாச்சு. ஓகே, ரசத்தை கலந்தாச்சு. அடுத்து இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, குக்கரில் வேகிற மட்டனை எடுத்து அப்படியே பெரட்டலாம். அதுக்கு வெங்காயம் போட்டு நறுக்க போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விசில் வரட்டும். நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. கறி பரட்டல் எப்படின்னு 10 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நான் அடுத்த வீடியோ போடுறேன். ஓகே, பாய். இது குழம்பு இப்போ.